நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு இருக்கக்கூடிய மூதாதையர் சொத்து சம்பந்தமான அல்லது பரம்பரை சொத்து சம்பந்தமான கோர்ட் வழக்குகளில் நீங்கள் மிக எளிதாக வெற்றி பெறுவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மூதாதையருடைய சொத்துக்கள் அல்லது பரம்பரை சொத்துக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சொத்துக்கள் மீது ஏமாற்றும் நோக்கத்தில் ஒரு சில குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் தங்களது பெயரில் அந்த சொத்துக்களை எழுதி வைத்துக்கொண்டு அதற்கு சாதகமாக இருக்கும் வகையில் பலவிதமான போலி ஆவணங்களை தயார் செய்து மற்ற வாரிசுகளை ஏமாற்றிக் கொண்டு இருந்து அதனால் கோர்ட் கேஸ் என்று ஆகி வழக்குகள் நடந்து கொண்டிருந்தால், இவ்வாறு ஏமாற்றக்கூடிய நபர்களிடம் ஏமாந்த வாரிசுகளாக நீங்கள் இருந்தால், யார் ஏமாற்றினார்களோ அவர்களுக்கு எதிராக நீங்கள் தொடுத்த வழக்குகளில், குறிப்பாக பூர்வீக சொத்து அல்லது மூதாதையர் சொத்துக்கள் மீது நடக்கக்கூடிய வழக்குகளில் நீங்கள் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். காலமும் சூழ்நிலையும் மாறி வரக்கூடிய இந்த நவீன யுகத்தில் உறவுகளுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு குறைந்து பணம், பொருள், நிலம், வீடு என உறவுகள் ஒருவரை ஒருவர் பழிவாங்கியும் ஏமாற்றியும் ஏதாவது ஒரு வகையில் முன்னுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களை யாராவது இது போன்ற சொத்து விஷயங்களில் ஏமாற்றி அபகரித்து கொண்டிருந்து அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டு கோர்ட்டில் வழக்குகள் நடந்து நிலுவையில் இருந்தால் இந்த முறையை நீங்கள் செய்தால் உங்களுக்கு வழக்கில் முழுமையான வெற்றி கிடைக்கும். இதற்கு என்ன செய்ய வேண்டுமென்றால், எந்த மூதாதையருடைய சொத்திற்காக வழக்கு நடைபெறுகின்றதோ அல்லது எந்த பரம்பரை சொத்திற்காக வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றதோ அந்த இடத்தினுடைய மண் பதினோரு கைப்பிடி எடுக்க வேண்டும். அதன் பிறகு அந்த வம்சத்தில் இருந்து மறைந்த சொத்து சம்பந்தப்பட்ட ஆண் வாரிசுகள், அதாவது முன்னோர்களுடைய புகைப்படங்கள் இருந்தால் அவற்றை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இருபத்தி ஓரு வெற்றிலை பாக்கு தனித்தனியே வாங்கி வைத்து கொண்டு அமாவாசை தினத்தன்று சூரிய உதயம் ஆன பிறகு சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நீங்கள் செல்ல முடியும் என்றால் மட்டும் அங்கு செல்ல வேண்டும். அல்லது அந்த நிலம் இருக்கக்கூடிய ஊரினுடைய எல்லையிலிருந்து இதை நீங்கள் செய்ய வேண்டும். இதை செய்யும் இடமானது நீர்நிலை பகுதியாகவோ அல்லது ஊருக்கு ஒதுக்குப்புறமான பகுதியாகவோ இருந்தால் மிகவும் நல்லது. மயானத்திற்கு அருகிலோ கோவில்களுக்கு அருகிலோ இதை செய்யக்கூடாது. இதை செய்ய வேண்டுமென்று நினைக்கின்ற நபர் இருபத்தி ஓரு இலை தலைவாழை இலையாக பார்த்து வாங்கி கொண்டு அந்த ஒவ்வொரு இலையிலும் ஒவ்வொரு வெற்றிலைப்பாக்கை வைத்து உங்கள் கைகளால் அள்ளி கொண்டு வந்திருந்த வழக்கு நடைபெறக்கூடிய இடத்தின் மண்ணினை இருபத்தோரு இலையிலும் சமபாகம் வரும்படி வைத்துவிட்டு அந்த மண்ணை இலையில் லேசாக பரப்பி தர்பை புல்லை கொண்டு உங்களுடைய பெயரினை அந்த மண்ணில் எழுதி வழக்கில் வெற்றி பெற வேண்டும் என்று எழுத வேண்டும். இவ்வாறு இருபத்தோரு இலையிலும் எழுதி முடித்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய முன்னோர்களின் புகைப்படங்களை அந்த இலைகளுக்கு முன்பாக வைத்து ஒரே ஒரு தேங்காய் மட்டும் உடைத்து பத்தி கொளுத்தி வைத்துவிட்டு அந்த முன்னோர்களுடைய புகைப்படத்தை பார்த்து இருகரம் கூப்பி வணங்கி, உங்களுடைய பின்னிட்ட வாரிசான எனக்கு இன்னாரால் துரோகம் ஏற்பட்டிருக்கின்றது, இந்த நபருக்கு எதிராக நான் தொடுத்த நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்கில் எனக்கு வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதன் பிறகு பச்சை அரிசி, வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை இவற்றை ஒரே பாத்திரத்தில் ஒன்றாக போட்டு நன்றாக பிசைந்து அந்த இருபத்தோரு இலைகளிலும் மண்படாதவாறு ஒவ்வொரு உருண்டை இந்த மூன்று பொருட்களை கலந்த கலவையை வைக்க வேண்டும். அதன் பிறகு சூரியனை பார்த்து வணங்கி, எனக்கு இந்த கோர்ட்டில் நடக்கக்கூடிய இந்த எண் கொண்ட வழக்கில் வெற்றி பெற வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு கற்பூரம் பொருத்தி முதலில் சூரிய பகவானுக்கும் அடுத்ததாக உங்களுடைய முன்னோர்களுக்கும் காட்டிவிட்டு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய படையலை எடுக்காமல் அவர்களுடைய புகைப்படத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். வீட்டிற்குள் வருவதற்கு முன்பாக சுத்தபத்தமாக குளித்துவிட்டு அதன் பிறகு வீட்டிற்குள் வர வேண்டும். இதை செய்த நாளன்று முன்னோர்களின் புகைப்படத்தை வீட்டிற்குள் எடுத்து வரக்கூடாது. இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு நடக்கக்கூடிய வழக்கில் நீங்கள் கண்டிப்பாக சாதகமான வெற்றியை பெறுவீர்கள். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். உதவி தேவைப்படும் நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vaisya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.